ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் தந்த ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வார்த்தையின் நிகழ்வுகள் ஒவ்வொரு நாளும் இணையதளத்தின் மூலமாய் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இதை காண்பவர்களாய் மாத்திரம் அல்லாதபடி மற்றவரிடத்தில் இந்த நற்செய்தியை கொண்டு செல்ல நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த வார்த்தையை உலகெங்கிலும் போய் நற்செய்தியை கொடுங்கள் என்று சொன்னாரே, அந்த அன்பு ஆண்டவரின் வல்லமையில் இந்த வார்த்தையை நீங்கள் கொண்டு செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? திருப்பாடல்கள் சங்கீத புத்தகம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தை. வார்த்தை இவ்விதமாய் சொல்கிறது, நான் விழும்படி என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். விழுகிறதுக்கு எதிரிகள்லாம் இன்றைக்கி அநேக எதிரிகள் பெருகிட்டார்கள், கலங்கி நிற்கின்றீர்களோ? எந்த அளவுக்கு எதிரிகள் பெறுகிறார்களோ அந்த அளவுக்கு கர்த்தருடைய வல்லமை உங்கள் மேல் இறங்குவா. ஆம், சத்துருக்கள் மத்தியில் ஒரு பந்தி ஆயத்தம் பண்ணி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற தேவன் என்று தாவீது அறிக்கையிட்டார். எனக்கு அருமையானவர்களே, பார்வோன் கண்களுக்கு மத்தியிலே, இஸ்ரவேல் கண்களுக்கு மத்தியிலே பார்வோனை ஆண்டவர் சந்தித்த ஆண்டவர் இன்றைக்கும் உங்கள் கண்ணீரை பாராமுகமாக இருக்க மாட்டார். உங்கள் கண்ணீரை கண்டு அவர் மனம் இறங்கி அற்புதங்களை செய்கிறவர். தேனீக்களை போல சங்கீதக்காரன் சொல்கிறான், தேனீக்களை போல என்னை சுற்றி வளைத்தார்கள். இந்த சங்கீதக்காரன் அழகா சொல்கிறார் பாருங்க, எல்லாரும் தேனியை போல சுற்றி வளைச்சிட்டாங்க, ஆனாலும் கர்த்தர் என்னோடு கூட இந்த தப்பை பண்ணுகிறார். ஆம், மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பேன் என்று சொல்லி வார்த்தைகள் விசுவாசித்து அறிக்கையிடுகிறான். எனக்கு அருமையானவர்களே, எனக்கு உதவி செய்தார் யார்? வானத்தையும் பூமி உண்டாக்கின தெய்வம். இந்த தாவீது கர்த்தரை அறிந்தவன். தாவீது, நான் எப்படி ராஜாவா என்னை தேசத்தில் உயர்த்தினவர் எனக்கு உதவி செய்ய எல்லா சூழ்நிலையும் உதவி செய்ய அவர் வல்லவர் என்று விசுவாசித்து அறிக்கையிடுகிறார். அதே ஆண்டவரை தான் நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அறிக்கையிடுங்கள் எனக்கு அருமையானவர்களே, அறிக்கையிடுங்கள், அற்புதங்களை ஆண்டவர் செய்வார். அருள்நாதர் இயேசு அற்புதங்களை செய்ய அவர் உயிரோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, ஒரு முறை ஒரு முறை ஒரு இடத்துல ஒரு கலவரத்தின் நிமித்தமாய் ஒரு குடும்பங்கள் நாங்கள் இருந்த பகுதிக்கு வந்திருந்தார்கள்.
அந்த கலவரம் என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடாது என்று சொல்லி அங்கிருந்து துரத்தி விட்ட ஆட்கள் ஒரு கூட்டமான ஜனங்கள் வந்தார்கள். நாங்கள் இருக்கிற பகுதியிலே ஒரு கூட்டம் இருந்தார்கள். எனக்கு அருமையானவர்களே, அவர்கள் இரவிலும் பகலிலும் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். நான் ஆச்சரியமாய் பார்ப்பேன். நாங்கள் இருந்த பக்கத்து வீட்டில் தான் அவங்கள குடியமர்த்தியிருந்தார்கள். கொஞ்ச நாள் அங்கே இருந்தாங்க. அவங்க ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். கொஞ்ச நாளைக்கிலிருந்து அரசாங்கத்திலிருந்து உத்தரவு வந்தது. மறுபடியும் அதே ஊருக்கு கடந்து போனார்கள். இன்றைக்கு தெய்வத்தை ஆராய்ச்சி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, அது எந்த ஊர் என்று சொன்னால் புன்னக்காயல் என்ற ஒரு நம்முடைய தூத்துக்குடி பட்டணத்தில் இருக்கிற புன்னக்காயல். பாருங்கள், எவர்கள் அவர்கள் விழ வேண்டும் என்று சொல்லி இருந்தார்களோ அவர்கள் மத்தியிலே கர்த்தர் அவர்கள் எடுத்து பயன்படுத்த ஆரம்பித்தார். அதே இடத்தில் அவர்கள் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்படியாய் கர்த்தர் அவர்கள் தலையில் உயர்த்தினார். ஆ, நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். உயிரோடு இருக்கிறவர் அவரே உங்களுக்கு உதவி செய்வார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நான் விழும்படி நான் விழும்படி சத்ருவானவன் அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். சத்துருக்கு ரெண்டு காரியம் அவன் அவன் கண்டிப்பாக நம்மளை எதிர்பார்ப்பான். ஒன்று, நம்ம விழணும். ரெண்டாவது, நம்ம அழணும். நம்ம அழுதா அவன் சந்தோஷப்படுவான், விழுந்தா சந்தோஷப்படுவான். சத்துரு யார்? சாத்தானானவன் எந்த மனிதருக்குள்ளாக இருந்து அவர்களை இயக்கி கொண்டிருப்பா. அது யாராக இருக்கலாம். ஆனால் பாருங்கள், எனக்கு அருமையான ஆண்டவரோ ஆண்டவரோ நம் கூட இருந்து நடத்துகிறவர். வேதம் இவ்விதமாக சொல்கிறது, சத்துருவே நீ சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பே, நான் இருளில் இருந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். எத்தனை அருமையான வார்த்தை பாருங்கள். உங்களை ஆண்டவர் தூக்கி எடுத்து மறுபடியும் இந்த ஸ்தானத்தில் நிறுத்துவார். மறுபடியும் உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவதை இன்றைக்கு நீங்கள் காணப்போகிறீர்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு உம்முடைய வார்த்தை கேட்ட உம்முடைய ஜனத்தின் மேலே உம்முடைய வல்லமை இறங்குவதாக, எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி விசுவாசிக்கிற உம்முடைய ஜனத்திற்கு அற்புதம் செய்து மகிழ பண்ணும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.